வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஐசியூல Gopi படுத்திருக்க ஈஸ்வரி, செழியன், Raadhika மூணு பேரும் உள்ளர நிக்கிறாங்க. நீ வர்றப்பெல்லாம் பிரச்சனை தான் பண்ணிட்டு இருக்க, இதோ இப்ப பண்றிய இது மாதிரி, அதான் இப்போதைக்கு நீ வராதன்னு சொன்னேன் அப்படின்னு ஈஸ்வரி அபாண்டமா பொய் சொல்ல திகைச்சு போய் பாக்குறாங்க Raadhika. மத்த நேரம்லாம் வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இப்ப உங்க பையன் முன்னாடி வச்சு நடிக்கிறீங்களா அப்படின்னு Raadhika கேக்குறாங்க. நர்ஸ் ஒருத்தவங்க உள்ளர வர்றாங்க. ஈஸ்வரி அப்படியே திகைச்சு போன மாதிரி பாக்குறாங்க. நீங்க என்ன சொன்னாலும் சரி, நான் இங்க இருந்து போக மாட்டேன் அப்படின்னு Raadhika சொல்ல உள்ளர வந்த நர்ஸ் என்ன மறுபடியும் சண்டையான்னு கேக்குறாங்க. நான் என்ன சொன்னாலும் இவ கேட்கவே மாட்டேங்கிறா, சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கா அப்படின்னு ரொம்பவே அப்பாவியாட்டம் ஈஸ்வரி சொல்ல Raadhika வுக்கு பயங்கர திகைப்பு. அப்படியே Gopi யை பாக்குறாங்க. இது ஹாஸ்பிட்டல், உங்களை மாதிரி எல்லாரும் இங்க வந்து போற இடம், இங்க வச்சு சண்டை போடலாமா அப்படின்னு நர்ஸ் கேட்க, நல்லா இவகிட்ட சொல்லுமா அப்படின்னு ரொம்ப பாவமா ஈஸ்வரி சொல்றாங்க. பேஷண்டோட நிலைமையை புரிஞ்சுக்கோங்க, அவருக்காகவாவது சண்டை போடாம இருங்க அப்படின்னு நர்ஸ் சொல்ல, இவதான் எதையும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாளே அப்படிங்கிற ஈஸ்வரி, அதான் சொல்றாங்கல்ல நீ வெளியே போ, என் பையன் இப்பதான் சரியாகிட்டு வரான், நீ சண்டை போட்டு பிரச்சனை பண்ணி மறுபடியும் அவனை நோயாளி ஆக்கிடாத, என் பையனை கொன்னுடாதம்மா அப்படின்னு ஈஸ்வரி ரொம்ப பாவமா கெஞ்சி கேட்டுட்டே கையெடுத்து கும்பிடுறாங்க. Gopi செஸ்ல கைய வச்சிட்டு இருக்க ஒரு பார்வை பாக்குற Raadhika பேசாம அங்கிருந்து போயிடுறாங்க. வெளியே Raadhika வந்த உடனே கதவை வேகமா தள்ளிட்டு Iniya உள்ளர போய் டாடி அப்படிங்கிறாங்க. அவர் முகத்துல ரொம்பவே சிரிப்பு. பக்கத்துல இருக்க சேர்ல உட்கார்ற ஈஸ்வரி, Gopi இப்ப எப்படிப்பா இருக்குன்னு ரொம்ப ஆதரவா கேக்குறாங்க. பரவாயில்லமான்னு Gopi சொல்ல, எல்லா நேரமும் கத்திக்கிட்டே இருக்கா, நீ எப்படிப்பா அவ கூட வாழ்ந்த, இவளுக்காகவா நீ எங்களையெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு போன, இப்படி ஒருத்தி இருக்கிற இடத்துல நிம்மதியே இருக்காதேப்பா அப்படின்னு ஈஸ்வரி பேசிட்டு இருக்க Gopi கண்ணுல இருக்க கண்ணீரை தொடச்சுக்கிறாரு. Gopi உனக்கு இந்த அம்மாவை பிடிக்கும் இல்லப்பா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, என்னம்மா கேள்வி அப்படின்னு Gopi கேக்குறாரு. அம்மா சொன்னா நீ கேப்பல்ல அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, என்ன சொன்னாலும் கேக்குறேம்மா, என்ன வேணுங்கிறாரு Gopi. இன்னைக்கு உன்னை டிஸ்சார்ஜ் பண்றாங்கல்ல, டிஸ்சார்ஜ் பண்ண உடனே நீ நம்ம வீட்டுக்கே வந்திருப்பாங்கிறாங்க ஈஸ்வரி. அவ வீட்டுக்கு போனேன்னா உன்னை கொன்னுருவாடா, நீ என் கூடவே வந்திருப்பா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க திகைச்சு போற Gopi எப்படி எப்படிமான்னு கேக்குறாரு. முடியாதுன்னு மட்டும் சொல்லிடாதடா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, நான் நான் தடுமாறுறாரு Gopi. அப்பா பிளீஸ்பா, பாட்டி சொல்றதுதான் கேளுங்களேன், அப்பா எங்க கூடவே வந்துருங்களேன் அப்படின்னு கால்மாட்டுல உட்கார்ந்துருக்க செழியன் கேக்குறாரு. செழியா, அம்மா தான் ஏதோ சென்டிமெண்டா பேசுறாங்கன்னா நீயும் புரியாம பேசுற அப்படிங்கிறாரு. Iniya நீயாவது சொல்லுங்கிறாரு செழியன். டாடி பிளீஸ், எப்பவுமே எங்க கூட இருக்க வேண்டாம், சரியாகிற வரைக்குமாவது எங்க கூட இருங்க டாடி அப்படின்னு Iniya சொல்ல, இல்லடா செல்லோன்னு ஏதோ சொல்ல வர்றாரு Gopi. பிளீஸ் டாடி அப்படின்னு Iniya அழ ஆரம்பிக்கிறாங்க. Iniya கண்ணா, இனியாமா எதுக்குடா அழுவுறன்னு Gopi கேட்டுட்டு இருக்காரு. உங்க அப்பா போய் சேர்ந்துட்டாரு, அடுத்தது நான் தான் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, அம்மா என்னம்மா நீங்க என்ன Gopi குறுக்க வர்றாரு.
நான் இருக்கிற கொஞ்ச காலமாவது என் புள்ள என் கூடவே இருந்தாங்கிற நிம்மதியோட வாழ்ந்துட்டு போறேன்டா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, என்னம்மா இதெல்லாம் அப்படின்னு சங்கடப்படுறாரு Gopi. தயவு செய்து மாட்டேன்னு மட்டும் சொல்லிடாத, எங்க கூடவே வந்துடுப்பா அப்படின்னு ஈஸ்வரி அழுகையோட கெஞ்சுறாங்க. டாடி ப்ளீஸ் டாடி, வீட்டுக்கு வாங்க டாடி அப்படின்னு Iniya வும் அழுதுகிட்டே சொல்றாங்க. என்னடா புரியாம பேசுறா அப்படின்னு Gopi சொல்லிட்டு இருக்கப்போ, அப்பா இவ்வளவு பேர் சொல்றோம்ல, கொஞ்சம் கன்சிடர் பண்ணலாம்ல அப்படின்னு செழியன் சொல்ல, அந்த வீட்டுக்கு நான் நான் எப்படிடா அப்படின்னு Gopi கேட்க, சொல்றத கேளுடா அப்படின்னு ஈஸ்வரி சொல்றாங்க. Iniya கெஞ்சுற பார்வையோட பாக்க, அப்பா புரிஞ்சுக்கோங்கப்பா ப்ளீஸ் பாங்குறாரு செழியனும். என்ன சொல்றதுன்னு தெரியாம Gopi முழிச்சிட்டு இருக்காரு. Raadhika இன்னும் வீட்டுக்கு போகல, வெளியவே குறுக்கையும் நறுக்கையும் நடந்துட்டு இருக்காங்க. எல்லாரும் கதவு திறந்துட்டு வெளியே வர்றாங்க. டாக்டரும் நர்ஸும் வர்றாங்க. டாக்டர்னு தவிப்பா ஒரேட்டு Raadhika முன்னாடி போறாங்க. டாக்டர் டக்குன்னு உள்ளர போயிடுறாங்க. வெளியே வந்து டாக்டர் கிட்ட டாக்டர் அப்படின்னு ஈஸ்வரி கூப்பிட, கோபிநாத் இப்ப ரொம்ப நல்லா இருக்காரு, பில்ல பே பண்ணிட்டு நீங்க அவரை டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்ல, ரொம்ப thanks டாக்டர்னு செழியனும் ஈஸ்வரியும் கையெடுத்து கும்பிடுறாங்க. ஹெல்த் டயட் ஃபாலோ பண்ணணும், அவர் உடம்பு ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாது, அதிகமா டென்ஷன் ஆக வேண்டாம், வேலையெல்லாம் நிறைய செய்ய வேண்டாம், பத்திரமா பாத்துக்கோங்க, டூ வீக்ஸ்க்கு அப்புறம் செக்கப்புக்கு கூட்டிட்டு வாங்க அப்படின்னு டாக்டர் எல்லாத்தையும் ஈஸ்வரி கிட்ட சொல்ல, சரிங்க டாக்டர்னு ஒத்துக்கிறாங்க எல்லாத்துக்குமே. டாக்டர் அங்க இருந்து கிளம்ப ரெண்டு பேரும் thanks சொல்றாங்க. இதுல பில் இருக்கு, போய் பே பண்ணிட்டு வாங்கன்னு நர்ஸ் ஒரு ஸ்லிப்ப நீட்ட Raadhika அதை வாங்க கையை நீட்டுறாங்க. இல்ல இல்ல நான் பண்ணிடுறேன்னு செழியன் வாங்கிடுறாரு. செழியா குடு நான் பே பண்ணிக்கிறேன்னு Raadhika கேட்க, இல்ல நான் பாத்துக்கிறேங்கிறாரு செழியன். நான் கட்டுறேன் அப்படின்னு Raadhika சொல்ல, இல்ல இல்ல நான் பாத்துக்கிறேங்கிறாரு செழியன். ஏன் அப்பாவோட ஆஸ்பத்திரி பில்ல பையன் கட்டக்கூடாதா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, இந்த பில்லு விஷயத்தெல்லாம் நான் பாத்துக்கிறேங்க சரியா அப்படின்னு சொல்ற செழியன் அங்கிருந்து போயிடுறாரு. ஆ அவரை கார்ல கூட்டிட்டு போலாமா இல்ல ஆம்புலன்ஸ் ஏதாவது அரேஞ்ச் பண்ணணுமா அப்படின்னு Raadhika கேட்க, அத பத்தி உனக்கு என்ன கவலை, கூட்டிட்டு போப் போறது நாங்கன்னு ஈஸ்வரி சொல்ல Raadhika வுக்கு பயங்கர அதிர்ச்சி. எப்படி கூட்டிட்டு போகணும்னு எங்களுக்கு தெரியாதா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, மறுபடியும் சண்டை போட்டுக்காதீங்க மேடம் ப்ளீஸ் அப்படின்னு நர்ஸ் சொல்றாங்க. இனிமே சண்டையெல்லாம் வராதுங்க, நாங்க பாத்துக்கிறோம் ப்ளீஸ் அப்படிங்கிறாரு எழிலும். ஓகே சாருங்கிற நர்ஸ் அங்க இருந்து போயிடுறாங்க. பாட்டி என்ன சொல்றீங்க, அவரை நீங்க கூட்டிட்டு போப் போறீங்களா அப்படின்னு எழில் கேட்க, ஆமாண்ணே டாடி நம்ம வீட்டுக்கு தான் வர போறாரு அப்படின்னு Iniya சொல்ல, சரி இது அம்மாவுக்கு தெரியுமான்னு கேக்குறாரு எழில். அதெல்லாம் நான் பாக்யா கிட்ட பேசியா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல Raadhika திகைச்சு போய் பாக்குறாங்க. அம்மா ஓகே சொல்லிட்டாங்களான்னு எழில் கேட்க, நீ எதுக்குடா இத்தனை கேள்வி கேக்குற, Gopi நம்ம வீட்டுக்கு தான் வரப்போறான் அப்படின்னு ஈஸ்வரி சொல்றாங்க. முடியவே முடியாது, கோபிய உங்க கூட அனுப்ப முடியாது அப்படின்னு Raadhika சொல்றாங்க. ஏன் புள்ளைய ஏன் கூட அனுப்ப மாட்டேன்னு சொல்றதுக்கு நீ யாரு அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, நான் கோபியோட மனைவி அப்படின்னு Raadhika சொல்றாங்க. அதனால அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, அன்னைக்கு உங்க புருஷனுக்கு யாரு சடங்கு பண்ணணும்னு ஒரு பிரச்சனை வந்துச்சுல்ல, அப்ப நீங்க என்ன சொன்னீங்க? கணவன் விஷயத்துல மனைவிக்கு முழு உரிமை இருக்குன்னு சொன்னீங்க அப்படின்னு Raadhika சொல்ல, ஆமா சொன்னேன்னு ஒத்துக்கிறாங்க ஈஸ்வரி. உங்களுக்கு ஒரு நியாயம், அடுத்தவங்களுக்கு ஒரு நியாயமா அப்படின்னு Raadhika கேட்க, நியாய அநியாயத்தை பத்தியெல்லாம் நீ பேசாத. Gopi கையால உன் கழுத்துல தாலி கட்டினதுனால மட்டும் நீ அவனுக்கு மனைவி ஆயிட முடியாது. புருஷனுக்கு செய்ய வேண்டிய கடமையையும் சரியா செய்யணும் அப்படின்னு ஈஸ்வரி சொல்றாங்க. நான் என்ன செய்யல அப்படின்னு Raadhika கேட்க, என்ன செஞ்ச? உடம்பு சரியில்லாத போனப்ப உனக்கு போன் பண்ணா, அத கூட உன்னால எடுக்க முடியல, போனை ஆஃப் பண்ணி வச்சிருக்க, நீ எல்லாம் பேசலாமா அப்படின்னு ஈஸ்வரி கேட்டு விட்டுறாங்க. அன்னைக்கு சூழ்நிலையே வேற அப்படின்னு Raadhika சொல்ல, உன் சூழ்நிலைய பார்த்தா என் பையனை நான் இழந்துருவேன், நீ என்ன சொன்னாலும் சரி Gopi என் கூட தான் வருவான் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி முகத்தை திருப்பிக்கிறாங்க. எழில் அந்த இடத்த விட்டு வேகமா போறாரு. பாக்யா கிச்சன்ல யோசனையா நின்னுட்டு இருக்கா. அவங்க மொபைல் ரிங் ஆகுது. அக்கா போனுன்னு செல்வி எடுத்து கொடுக்க, நான் யார்கிட்டயும் பேசலன்னு கோவமா சொல்றாங்க பாக்யா. எழில் தம்பி தான்க்கா கூப்பிடுது, என்னன்னு கேளு. ம் புடின்னு கையில குடுக்குறாங்க செல்வி. சொல்லு எழில்னு பாக்யா கேட்க, அம்மா அந்த ஆளு ரிசர்ச் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு வரத பத்தி பாட்டி உங்ககிட்ட ஏதாவது பேசினாங்களா அப்படின்னு எழில் கேட்க, ஆ பேசினாங்க, நான் முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு பாக்யா சொல்ல, அம்மா அங்கதான் கூட்டிட்டு வர போறாங்களாமா, அவரு ஒய்ஃப் கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, யார் சொன்னாலும் அவங்க கேக்குற மாதிரி இல்ல இப்போ அப்படின்னு எழில் சொல்ல, கோவமாகற பாக்யா நீ போனை வை, நான் இப்பவே வரேங்கிறாங்க. ம் சீக்கிரம் வான்னு போனை வச்சிடுறாரு எழில். செல்வி நான் ஹாஸ்பிட்டல் வரலும் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு பாக்யா சொல்ல, ஏங்கா எதுவும் பிரச்சனையா அப்படின்னு செல்வி கேட்க, நான் வந்து சொல்றேன் வந்து சொல்றேன் ஜென்னின்னு சொல்லிட்டு வேகமா கிளம்புறாங்க பாக்யா. ஹாஸ்பிட்டல்ல ஒரு கச்சேரியே நடந்துகிட்டு இருக்கு. நீ தலைகீழா நின்னாலும் சரி என் பையனை நான் உன் கூட அனுப்பி வைக்கவே மாட்டேன்னு ஈஸ்வரி ராதிகாட்ட சொல்லிட்டு இருக்காங்க. பாக்யா வேகமா வர்றாங்க. அத்தை என்ன நடக்குது இங்கன்னு பாக்யா கேட்க, ஆமா நீ ஆஸ்பத்திரி பக்கமே வரமாட்டேன்னு சொன்ன, இப்ப எப்படி வந்த? இவன் போன் பண்ணி உன்னை வர சொன்னானா? நீ வந்தது ஒரு விதத்துல நல்லதுதான். இவன் என்ன சொல்றா தெரியுமா, கோபியா அவ வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருவாளாம் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, அதையே தானே நானும் சொல்றேன், எப்படி அவரை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வருவீங்க அப்படின்னு பாக்யாவும் வேகமா கேக்குறாங்க. பாக்யா ஏற்கனவே இத பத்தி நம்ம வீட்டுல பேசணும் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, கூடவே கூடாதுன்னு நானும் உங்ககிட்ட சொல்லியிருந்தேனே அப்படின்னு பாக்யா சொல்ல, ஏன் ஏன் உங்களுக்கு ஒரு தாயோட தவிப்பு புரிய மாட்டேங்குது அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, நீங்க ஏன் ஒரு ஒய்ஃபோட தவிப்பை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு Raadhika கேட்க, ஆமா ஊர்ல இல்லாத ஒய்ஃப், நல்லா இருந்த பையனை எப்படி ஆக்கி வச்சிருக்க, நீ எல்லாம் பேசலாமான்னு ஈஸ்வரி சத்தம் போட, ப்ளீஸ் மேடம் இங்க நின்னு சண்டை போட்டுட்டு இருக்காதீங்க அப்படின்னு நர்ஸ் குறுக்குல வந்து சத்தம் போட, ஏமா திடீர்னு குறுக்க குறுக்க வந்து இதையே சொல்லிட்டு இருக்காத, நான் என் பையனோட உசுருக்காக போராடிக்கிட்டு இருக்கேன், நீ போ உன் வேலையை பாரு போன்னு நர்ஸ அசால்ட்டா விரட்டி விடுறாங்க ஈஸ்வரி. ஐயோ இவங்க கிட்ட தலையில அடிச்சுட்டு அந்த பொண்ணு போயிடுறாங்க. உங்க பையனுக்கு என்னால எந்த பிரச்சனையும் வராது, அவரை நான் நல்லா பாத்துப்பேன் அப்படின்னு Raadhika சொல்ல, யாரு நீ? ஏதாவது சொல்லிட போறேன், டாக்டர் சொன்னதை கேட்டில்ல, அவனுக்கு சத்தான சாப்பாடு சமைச்சு போடணுமா, ஆனா அது உன்னால முடியுமா? உப்புமா இட்லின்னு சமைச்சு போடுவ, சரி சாப்பாட்டை பத்தி கூட விடு, டென்ஷன் இல்லாம பாத்துக்கணும். உன் வீட்டுல யாராவது டென்ஷன் இல்லாம இருப்பீங்களா அதான் நான் தான் இருந்து பார்த்தேனே கொஞ்ச நாள். ஐயையோ, மனுஷன் இருப்பானா அந்த வீட்ல? இதோ பாரு, எனக்கு என் புள்ள வேணும், அவனை கூட்டிக்கிட்டு தான் நான் இங்க இருந்து போவேன் அப்படின்னு ஈஸ்வரி சொல்றாங்க. அது நடக்கவே நடக்காதத்த அப்படின்னு பாக்யா சொல்றாங்க. டாடி நல்லா இருக்கணும்னு உனக்கு ஆசையே இல்லையாமான்னு Iniya கேக்குறாங்க. அவர் மேல இருக்க கோவத்தை ஏன் இப்ப காட்டுற அப்படின்னு Iniya கேட்க, எனக்கு யார் மேலயும் எந்த கோவமும் இல்ல, நியாயமா என்ன நடக்கணுமோ அதுதான் நடக்கணும்னு நானும் நினைக்கிறேன். ஹாஸ்பிட்டல்ல இருந்த வரைக்கும் இவங்கள பார்க்க விடல, இனிமே அந்த அநியாயத்தை பண்ணாதீங்க அத்த, இவங்க கூடவே அனுப்பி வைங்கன்னு பாக்யா சொல்றாங்க. நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் நீ சொல்றது நடக்காது அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, Raadhika Gopi என் கூட தான் வருவாருன்னு சொல்றாங்க. என்னங்க கொஞ்சம் கூட கன்சர்னே இல்லாம பேசுறீங்க அப்படின்னு செழியன் சொல்ல, டேய் என்னடா சொல்ற, நீயும் பாட்டியும் தாண்டா கன்சர்னே இல்லாம பேசுறீங்க. அந்த ஆளை வீட்டுக்கு கூட்டிட்டு போய் என்ன பண்ண போறீங்க? நீங்க ரெண்டு பேரும் பாத்துக்க போறீங்களா? கண்டிப்பா பாத்துக்க மாட்டீங்க. வீம்புக்கு கூட்டிட்டு போவீங்க, அப்புறம் அம்மாவை பாத்துக்க சொல்லுவீங்க. அத வேற எங்க அம்மா பண்ணணுங்கிறீங்களா? இங்க பாருங்க, அந்த கேவலமான ஆளை காப்பாத்துனதே ரொம்ப பெரிய விஷயம். அவர் ஒய்ஃபோட அவரை அனுப்பி வச்சுட்டு ஆக வேண்டிய வேலையை பாருங்க அப்படின்னு எழில் கோவமா சொல்றாரு. உன் அம்மாவை யாரும் பணிவிட செய்ய சொல்ல போறது இல்ல, என் பையனை நானே பாத்துக்குவேன். அவனுக்கு மருந்து மாத்திரை குடுக்கறதுல இருந்து சமைச்சு சாப்பாடு போடுறதுல இருந்து எல்லாமே நானே பாத்துப்பேன். அப்படின்னா நான் அவனை கூட்டிட்டு வரலாமா பாக்யா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, Gopi என் கூட என் வீட்டுக்கு தான் வருவாரு அப்படின்னு Raadhika சொல்றாங்க. படுகுழின்னு தெரிஞ்சு Gopi யை என்னால தள்ளி விட முடியாது, Gopi எங்க வீட்டுக்கு தான் வருவான் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, நீங்க என்ன சொன்னாலும் சரி அவர் நம்ம வீட்டுக்கு வர்றதை நான் ஒத்துக்கவே மாட்டேன் அப்படின்னு பாக்யா சொல்றாங்க. அப்படியா, சரி ஒன்னும் பிரச்சனை இல்ல, நான் என் புள்ளைய கூட்டிட்டு தனியா போயிடுவேன். என் புருஷனோட பென்ஷன் வருது, அதை வச்சுக்கிட்டு என் புள்ளைய நான் நல்லா பாத்துக்குவேன் அப்படிங்கிற ஈஸ்வரி செழியன் கிட்ட திரும்பி, செழியா நீ போன்ல ஒரு நல்ல வீடா பாருடா, நானும் Gopi இருக்கிற மாதிரி ஒரு நல்ல வீடா பாரு அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, அம்மா ஏம்மா இப்படி பண்ற, டாடி நம்ம வீட்டுக்கு வரட்டுமான்னு Iniya சொல்றாங்க. ஏய் புரிஞ்சுக்காம பேசுன அரைஞ்சிருவேன் பாத்துக்க, பேசாம நில்லுன்னு பாக்யா Iniya வை சத்தம் போடுறாங்க. அம்மா இந்த நேரத்துல கொஞ்சம் மனிதாபிமானத்தோட யோசிச்சு பாருங்கம்மா அப்படின்னு செழியன் சொல்றாரு. டேய் என்னடா, அம்மா மனிதாபிமானத்தோட இருந்ததுனாலதான் அவர் இன்னைக்கு உயிரோட இருக்காரு, நீங்க தான் இங்க சண்டை போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு எழில் சொல்றாரு. முதல்ல எல்லாரும் நிறுத்துங்க, இதோ பாரு உன்னாலதான் இங்க பிரச்சனை, முதல்ல இங்க இருந்து கிளம்புன்னு Raadhika வை பார்த்து சொல்றாங்க ஈஸ்வரி. Gopi இல்லாம ஒரு அடி கூட நான் இங்க இருந்து நகர மாட்டேன் அப்படின்னு Raadhika சொல்ல, அவனுக்கே உன் கூட வர்றதுக்கு விருப்பம் இல்ல, நீ எதுக்காக அவனுக்காக போராடிட்டு இருக்க அப்படின்னு ஈஸ்வரி கேக்குறாங்க. அவருக்கு விருப்பம் இல்லைன்னு உங்ககிட்ட சொன்னாரா அப்படின்னு Raadhika கேட்க, சொன்னா அப்ப நீ பேசாம போயிடுவியா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, Gopi அப்படியெல்லாம் சொல்ல மாட்டாரு அப்படின்னு Raadhika சொல்றாங்க. சொன்னா நீ பேசாம போயிடுவியா அப்படின்னு ஈஸ்வரி மறுபடியும் கேட்க, எனக்கு அவரை பத்தி நல்லா தெரியும், அவரு என் கூட தான் வருவேன்னு சொல்லுவாரு அப்படின்னு Raadhika சொல்ல, சரிம்மா Gopi உன் கூட வர்றேன்னு சொன்னா நீ அவனை கூட்டிட்டு போ, இல்லையா நான் அவனை என் கூட கூட்டிட்டு போறேன். என்ன சொல்றேன்னு ஈஸ்வரி கேக்குறாங்க. இங்க என்ன விளையாட்டு போட்டியா நடக்குது, யார் ஜெயிக்கிறான்னு பாக்குறதுக்கு? வீட்ல எங்கிட்ட சவால் விட்டீங்க, இங்க வந்து இவங்க கிட்ட சவால் விடுறீங்க, என்னத்த பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க அப்படின்னு பாக்யா சத்தம் போட, பாக்யா நீ கொஞ்சம் பேசாம இரு, நீ சொல்லு Gopi கிட்ட கேட்கலாமா, இப்ப எங்க வர்றான் யார் கூட போறான்னு அவங்கிட்டயே கேட்கலாமா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, தாராளமா கேட்கலாம் அப்படிங்கிற Raadhika ரூம்குள்ள போக ஈஸ்வரியும் பின்னாடி வர்றாங்க.
இருங்க, நீங்க எங்க வர்றீங்கன்னு கேக்குறாங்க Raadhika. Gopi கிட்ட பேச அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, முதல்ல நான் பேசுறேன், அப்புறம் அவர் முடிவை கேட்கலாம் அப்படின்னு Raadhika சொல்றாங்க. ஓ, நீ போய் தனியா பேசி அவன் மனச மாத்தலான்னு நினைக்கிறியா? நீ என்னதான் நினைச்சாலும் கோபிய உன்னால கூட்டிட்டு போக முடியாது, போ போய் பேசுன்னு ஈஸ்வரி சொல்ல Raadhika உள்ளர போறாங்க. அத்தை நீங்க எல்லாம் மீறி போயிட்டு இருக்கீங்கன்னு பாக்யா சொல்ல பரவாயில்லங்கிறாங்க ஈஸ்வரி. நீங்க சொல்ற மாதிரி உங்க பையன் ஒத்துக்கிட்டாலும் அவரு நம்ம வீட்டுக்குள்ள வர்றதுக்கு நான் மட்டும் ஒத்துக்க மாட்டேன் அத்த அப்படின்னு பாக்யா சொல்ல, நீ ஒத்துக்க வேண்டாம் பாக்யா, செழியா நீ வீட்டை பாடுறா அப்படின்னு ஈஸ்வரி ஸ்டபானா நிக்கிறாங்க. Gopi பெட்ல உட்கார்ந்து இருக்க, என்ன Gopi ஒண்ணுமே சொல்லாம உட்கார்ந்து இருக்கீங்க? எனக்கும் உங்க கூட சண்டை போடணும்னு ஆசையெல்லாம் இல்ல, நானும் உங்க கூட சந்தோஷமா இருக்கணும்னு தான் நினைக்கிறேன். ஆனா என்னால முடியல. நீங்க இருபத்தி நாலு மணி நேரமும் பாக்யாவை பத்தியே பேசுறீங்க, உங்க குடும்பத்தை பத்தியே யோசிக்கிறீங்க, அதை என்னால தாங்கிக்க முடியல, அதனாலதான் சண்டை போட்டேன். உங்க போனை எடுக்காம இருந்தது கூட எங்க மறுபடியும் ஒரு சண்டை வந்துருமோன்னு பயந்துதான், மத்தபடி உங்க மேல அக்கறை இல்லாமலாம் இல்ல, அது நிறையவே இருக்கு. இனிமே நான் சண்டை போட மாட்டேன் Gopi. நீங்க எப்ப வருவீங்கன்னு மயு கேட்டுக்கிட்டே இருக்கா, அவ உங்களை ரொம்பவே மிஸ் பண்றா, நீங்க வீட்டுக்கு வரணும் கோபின்னு சொல்ற Raadhika கோபியவே பாத்துட்டு இருக்காங்க. உள்ளர வர்றாங்க ஈஸ்வரி. எவ்வளவு நேரம் தான் நீயே பேசிட்டு இருப்ப, வெளியே போ வெளியே போன்னு சொல்றேன்ல அப்படின்னு ஈஸ்வரி கோவமா சொல்ல பேசாம போறாங்க Raadhika. ஏன் பக்கத்துல வர்ற ஈஸ்வரி, Raadhika முதல்ல கண்ணீர் வடிக்கிறாப்பா, அவளை நம்பாதப்பா. ஒவ்வொரு தாய்க்கும் கடைசி காலத்துல பிள்ளைங்க தான் ஆறுதல் தருவாங்க. பிள்ளைங்க சந்தோஷமா இருக்கத பாத்துக்கிட்டே கண்ண மூடினாதான் போற இடத்துக்கும் புண்ணியம். உன்னை அவ கூட அனுப்புனா நீ ரொம்ப கஷ்டப்படுவப்பா, அத பார்த்து பார்த்து வருத்தப்பட்டு நானும் உங்க அப்பா மாதிரியே போய் சேர்ந்துருவேன் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, பாட்டின்னு Iniya ஒரு பக்கமும் அம்மான்னு கைய புடிச்சிட்டு Gopi ஒரு பக்கமும் ரொம்பவே வருத்தப்படுறாங்க. போற இடத்துல கூட எனக்கு நிம்மதி கிடைக்காதுப்பா, என்னைய அப்படி ஒரு நிலைமைக்கு நீ ஆளாக்கணுமாப்பா? எனக்கு உன் மேல கொஞ்சம் கோவம் இருந்துச்சுதான், ஆனா இப்ப அந்த கோவம் சுத்தமா போயிடுச்சு. நீ நல்லா இருக்கணும்னு தான்ப்பா இந்த அம்மா நினைக்கிறேன். Gopi அம்மா கூடவே வந்துருப்பா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, என்னம்மா நீன்னு தடுமாறுறாரு Gopi. Iniya அவர் கால்கிட்ட உட்கார்றாங்க. டாடி பிளீஸ் டாடி எங்க கூட வாங்க, நாம எல்லாரும் ஃபர்ஸ்ட் மாதிரியே சந்தோஷமா இருக்கலாம். உங்களை பாக்கணும்னு நினைச்சா கூட யார்கிட்டயும் பர்மிஷன் வாங்கி யார்கிட்டயோ போய் திட்டு வாங்குற சுச்சுவேஷன் எனக்கு வேணாம் டாடி, பிளீஸ் டாடி எனக்காக வாங்க அப்படின்னு Iniya கெஞ்ச மகளை தோளோடு சேர்த்து அணைச்சுக்கிறாரு Gopi. பிளீஸ் நம்ம வீட்டுக்கு வாங்க டாடி, பிளீஸ் டாடின்னு Iniya கெஞ்சிட்டு இருக்காங்க. Gopi யோசிச்சுட்டே இருக்க Raadhika ஒரு முகத்தை ஆர்வமா பாத்துட்டு இருக்காங்க. எல்லா ஃபேமிலி மெம்பர்ஸும் ரூம்குள்ளதான் இருக்காங்க. பாக்யாவும் பதட்டமா எழில பாத்துக்கிட்டு இருக்காங்க. கிளம்பலாமா கோபின்னு Raadhika கேக்குறாங்க. Gopi இன்னும் அவன் முடிவை சொல்லல, அதுக்குள்ள நீ கிளம்பலாமான்னு கேக்குற அப்படின்னு ஈஸ்வரி சொல்றாங்க. எங்க போறதுன்னு டாடியே சொல்லட்டும் அப்படின்னு Iniya சொல்றாங்க. நீங்க சொல்லுங்க Gopi, நீங்க எங்க கூட தானே வர்றீங்க அப்படின்னு Raadhika கேக்குறாங்க. Gopi நம்ம வீட்டுக்கு தான் போறோம்னு அவகிட்ட சொல்லு Gopi அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, சொல்லுங்க டாடி அப்படின்னு Iniya சொல்றாங்க. அப்பா இவ்வளவு பேர் சொல்றோம் இல்லப்பா, உங்க ஹெல்த்த கன்சிடர் பண்ணி தான் சொல்றோம், ப்ளீஸ் வாங்கப்பாங்கிறாரு செழியனும். Gopi சொல்லுங்க Gopi, வாங்க வீட்டுக்கு போலாம் அப்படின்னு Raadhika சொல்ல ஈஸ்வரி ஒரு பக்கம் கெஞ்சிட்டு இருக்காங்க. Iniya செழியன்னு ஒரு ஒருத்தரும் மாத்தி மாத்தி ஒண்ணு சொல்ல எல்லாரையும் மாறி மாறி பாக்குறாரு Gopi.
சொல்லுங்க டாடின்னு Iniya சொல்ல, ஒரு நிமிஷம் ப்ளீஸ் ப்ளீஸ் ஒரு நிமிஷம் ஒரே நிமிஷம் அப்படிங்கிற Gopi பாக்யாவை பார்க்க அவங்க ஐயோ எங்க வந்துட போறானுங்கிற மாதிரி பயத்தோட பாக்குறாங்க. ஈஸ்வரிய பாக்குற Gopi நான் அம்மா கூடவே போறேன்னு சொல்லி ஈஸ்வரியோட கைய புடிச்சுக்கிறாரு. Raadhika பாக்யா ரெண்டு பேருக்கும் படு பயங்கரமான அதிர்ச்சி. ஈஸ்வரி, Iniya, செழியன் மூணு பேரும் ஒரு ரிலீஃபோட புன்னகைக்கிறாங்க. செழியா நீ போய் வண்டியை ரெடி பண்ணு, நாம அப்பாவை கூட்டிட்டு போலான்னு பரபரப்பா சொல்றாங்க ஈஸ்வரி. ஒரு அஞ்சு நிமிஷம் இருப்பா கிளம்பிடலாம் வா அப்படின்னு சொல்லி Iniya வை கூட்டிட்டு ஈஸ்வரியும் வெளியே போறாங்க. வாமான்னு சொல்லி பாக்யாவை கூட்டிட்டு எழிலும் வெளியே வர்றாரு. Raadhika மட்டும் அவரோட கால் பக்கத்திலேயே நிக்கிறாங்க. Gopi Raadhika ன்னு கூப்பிட அவங்க பேசாம திரும்பி வெளியே போய்கிட்டே இருக்காங்க. Gopi பார்த்துட்டே இருக்காரு. மீதி என்ன நடக்க போகுதுன்றது நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.